எதுவுமே கொஞ்சம் எளிமையாக கிடைக்காது இந்த வருடம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த முடியல. இப்போ விஷயமே அதுதான். திருமண அமைப்புகள் கைகூடி வரும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அல அலன்னு அலையணும், ப்ராசஸ் இழுக்கும். அப்படியே என்னடா இதுக்கெல்லாம் இப்படி விசாரிக்கிறானுங்க, ஏதோ மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இல்லை பொண்ணு கொடுக்கறதுக்கு இப்படி விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்டு அழுத்தப்பட்டு பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம் திருமணத்திற்கு. அல்ல பெண் வீட்டார் சைடு ஏற்படுத்தலாம், இல்லை பெண் வீட்டாருக்கு மாப்பிள்ளை வீட்டார் சைடு ஏற்படுத்தலாம். இழுபறியாகவே போகிற மாதிரி இருக்கலாம். கடைசியில் பேசி முடிச்சு கல்யாணம் முடிஞ்சிடும். அதே போல் காதல் கைகூடும். சில இடையில கசக்கலாம், சில பிரச்சனைகள் ஆகலாம். ஆனாலும் காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்தியும் நடக்குது, இல்லை பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு காதல் கைகூடி வரும். அதுல மாற்றம் அப்படிங்கிறது பெரிதாக இல்லை. அதனால கூடுமானம் வரையிலும் நீங்க என்ன பண்றதாக இருந்தாலுமே பெரிய முதலீடுகளை தொழிலில் போடக்கூடாது. தொழில் சார்ந்து இருக்கின்ற நண்பர்களுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே நீடிச்சு கொண்டு போங்க. ஒருவேளை ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஓரளவு வருமான ஓட்டம் நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு நாலு காசு கையில பார்ப்பீங்க, ஒரு ஃப்ளோ இருக்கும். ஆனால் தசாபுக்தி அமைப்புகள் சரியா இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்குன்னா முதலீடுகள் பெரிதால் போட்டா ஒன்று முதலீட்டை திருப்ப முடியாது, அல்லது கடன்லேயே நீடிக்கிற மாதிரியான தொழில் வாழ்க்கை அமைஞ்சிரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறதே நான்கு கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு கேதுக்கள், குரு. இந்த நான்கு கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் பத்து சதமானம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பத்து சதமானத்தில் மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க நாலு பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க நான்கு கிரக பெயர்ச்சிகளில் குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். ஐந்து குடைவன் பதினொன்றாம் வீட்டில், மிக சிறப்பான ஒரு அமைப்பு இது. ஆனாலும் அஷ்டமத்து சனி, ராசிக்குள்ளாக கேதுவும் ஏழிலே ராகும், இந்த மூன்று கிரகங்களினுடைய அமர்வு சிறப்பு இல்லை இந்த பெயர்ச்சிகள். ஸோ மூணு ஈஸ்ட் ஒன்றுங்கிற அமைப்புகளில் தான் தீமை ஈஸ்ட் நன்மை அப்படிங்கிறது உண்டு கோச்சார் ரீதியாக. உங்கள் சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம இப்போ பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்டு இந்த இடம் முழுமையாக நன்மை, குறிப்பிட்டு இந்த இடம் முழுமையாக தீமை அப்படின்னு சொல்லிட முடியாது. நன்மைகளும் தீமைகளும் இரண்டரை கலந்திருக்கும். ஆனால் தீமையின் அளவு சற்று கூடுதலாக இருக்கும். எதுவுமே கொஞ்சம் எளிமையாக கிடைக்காது இந்த வருடம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த முடியல. இப்போ விஷயமே அதுதான். திருமண அமைப்புகள் கைகூடி வரும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அல அலன்னு அலையணும், ப்ராசஸ் இழுக்கும். அப்படியே என்னடா இதுக்கெல்லாம் இப்படி விசாரிக்கிறானுங்க, ஏதோ மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இல்லை பொண்ணு கொடுக்கறதுக்கு இப்படி விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்டு அழுத்தப்பட்டு பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம் திருமணத்திற்கு. அல்ல பெண் வீட்டார் சைடு ஏற்படுத்தலாம், இல்லை பெண் வீட்டாருக்கு மாப்பிள்ளை வீட்டார் சைடு ஏற்படுத்தலாம். இழுபறியாகவே போகிற மாதிரி இருக்கலாம். கடைசியில் பேசி முடிச்சு கல்யாணம் முடிஞ்சிடும். ஆக அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். தசாபுக்தி ரீதியாகவும் ஆறாம் தசாபுக்தி ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். அதே போலதான் குழந்தை பாக்கியமும் ஐந்து பதினொன்று தொடர்புல குரு பகவான் அமருகிறார் மே மாதத்திலிருந்து. ஆக உங்களுக்கு இந்த காலகட்டம் உறுதியாக புத்திர பேரை பெற்றுக் கொடுக்கும், அதுல மாற்றமே கிடையாது. ஆனால் அந்த புத்திர பேரு ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியை நடக்கணும், நடந்தாதான் கிடைக்கும், எல்லாரும் கிடைச்சிடாது. ஆக திருமணமும் உண்டு, குழந்தை பாக்கியமும் உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல் இந்த காலகட்டம் யாரோடு உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பிள்ளைகள் வழியிலிருந்து லாபம் உண்டு, பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டு, அல்லது பிள்ளைகளினுடைய ஆதரவு கிடைக்கும். நீங்க ஒருவேளை வயதானவர்களாக இருக்கீங்க, உங்க பிள்ளைகளினுடைய ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அல்லது உங்க பிள்ளைகளோட ஏதேனும் கடுமையான தொந்தரவுகள் வாக்குவாதங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதை குறைஞ்சி அந்த பிள்ளை உறவுகள் மீண்டும் வந்து ஒன்றாக சேருகின்ற காலகட்டம். ஆக மொத்தத்தில் உங்கள் பிள்ளைகளால் சுகப்படுகின்ற காலகட்டம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். சரிங்களா? ஆக உங்க ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் பிள்ளைகளால் கரிசனமோ அன்போ கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதே போல் காதல் கைகூடும். சில இடையில கசக்கலாம், சில பிரச்சனைகள் ஆகலாம், ஆனாலும் காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்தியும் நடக்குது, இல்லை பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு காதல் கைகூடி வரும். அதுல மாற்றம் அப்படிங்கிறது பெரிதாக இல்லை.
அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சில சில முக்கியமான விஷயங்கள் உண்டு. பிள்ளைகளால் ஏற்றம், காதல் கைகூடி வரும், திருமண அமைப்புகள் கொஞ்சம் சிரமத்திற்கு பிறகு கைகூடி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். வருமானம், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்த மட்டும் முதல்ல வேலையை பார்த்துருவோம். வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சிறப்பான வேலை, சூப்பரான வேலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ஜாதக ஜ தசாபுக்தி அடிப்படையில் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனால் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி வேலை கிடைக்கலாம். ஆனால் சூப்பரான வேலைன்னு சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போயிடுறது நல்லது, சரிங்களா? அதை ஒன்றும் பார்த்துக்கிடுங்க. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு முதலீடுகளை போட்டுட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க நண்பர்களே. பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கலாம், ஆனால் ஜென்ம ராசிக்குள்ளாக இருக்கிற கேதுவும் எட்டாம் இடத்துல இருக்கிற சனியும் பெரிதான வளர்ச்சியை தர மறுப்பார்கள். அங்கதான் விஷயம் இருக்கு. பெரிதான வளர்ச்சியை தர மறுப்பார்கள். அதனால கூடுமானம் வரையிலும் நீங்க என்ன பண்றதாக இருந்தாலுமே பெரிய முதலீடுகளை தொழிலில் போடக்கூடாது. தொழில் சார்ந்து இருக்கின்ற நண்பர்களுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே நீடிச்சு கொண்டு போங்க. ஒருவேளை ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஓரளவு வருமான ஓட்டம் நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு நாலு காசு கையில பார்ப்பீங்க, ஒரு ஃப்ளோ இருக்கும். ஆனால் தசாபுக்தி அமைப்புகள் சரியா இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்குன்னா முதலீடுகள் பெரிதால் போட்டா ஒன்று முதலீட்டை திருப்ப முடியாது, அல்லது கடன்லேயே நீடிக்கிற மாதிரியான தொழில் வாழ்க்கை அமைஞ்சிரும். அப்போ நம்ம அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய பொருளாதார வளர்ச்சி இல்லை. வண்டியை ஓட்டுறதுக்கான பலத்தை தான் குரு தருவாரே தவிர உயர்வதற்கான பலத்தை அவர் கொடுக்க முடியாது அட்டமசனியின் தாக்கத்தால். அதே போல் இந்த காலகட்டம் யாருக்கும் முன்னின்னு ஜாமீன் போடுறது, பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேக்சிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதனால மனசங்கடம் வரும், வேண்டாம் அந்த ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை. எடுத்ததுக்கெல்லாம் குத்தம் வரும், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணும். ஆக அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி உறவாயினும் பொதுவாகவே குடும்ப உறவாயினும் கொஞ்சம் கசப்புகளோடு நகர்வது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் நம்ம மேலே நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் is very important அப்படிங்கிறத ஐயா புரிஞ்சுக்கிடணும் சிம்மராசிக்காரங்க, சரிங்களா? ஒருவேளை ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது ஏழு எட்டுல பாவ கிரகங்கள் அமர்ந்து லக்னத்துக்கு அந்த தசாபுக்தியை நடக்கும்போது உறுதியாக அந்த கருத்து முரண்பாடுகள் வந்தே தீரும். அதை நீங்க மாற்றுவதற்கான அமைப்பு கிடையாது. அப்போ வந்து அது பெரிதா வீரியமடைந்து பிரச்சனை பிரிவினைன்னு போகிறதுக்கு பதிலா வரும்போதே நீங்க சரண்டர் ஆயிரணும் பொண்டாட்டிக்கிட்ட இல்ல கணவர்கிட்ட விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதே போல் ஆரோக்கிய ரீதியாகவும் ஏதாவது தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். உடல் நலன்லையும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா கவனமாக தான் இருக்கணும் இந்த காலகட்டம். ஹெல்த்லையும் சரி, மன வாழ்க்கையிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி ஒரு உயர்வுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளுக்குள்ளாக தான் இந்த காலகட்டம் கோச்சாரம் அமைகின்றது. அப்போது இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு பிழப்பு நடத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவது சாலச் சிறந்தது. குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, உறவுகள் ரீதியாக, இந்த அஞ்சு ரீதியாகவுமே சூப்பர்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள், சில இடங்கள் அடிகள் விழுக தான் செய்யும். தசாபுக்தி ஆறு எட்டு பன்னெண்டு நடக்காமல் வேறு எந்த தசாபுக்தி நடந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. இந்த தசாபுக்திகள் நடந்ததுன்னா சமாளிக்க முடியாமல் மாட்டிக்கிடுவீங்க. அதனால் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு வாழ்ந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் மிக மிக மேன்மையை தரும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.